அல்லாஹ் அவனும் அல்லாஹு மட்டும் தனிமையாக இருப்பார்கள் இரண்டு நபர்களுக்கு பின்னால் துணி தொங்கிக் கொண்டிருக்கும் அல்லாவுக்கு முன்னால் அந்த அடியான் தலையை தொங்க விட்டவனாக இருப்பான் அல்லாஹ் அவனுடைய பட்டோலைகளை படித்து காமிப்பார் அடியானே இந்த இடத்தில் இந்த தவறை செய்யவில்லையா அடியானே இப்படிப்பட்ட தவறை நீ ஈடுபடவில்லையா அடியானே இப்படி எல்லாம் நீ தவறு செய்திருக்கிறாயே என்று அல்லாஹ் அந்த ஒவ்வொரு தவறையும் அவனுக்கு முன்னால் சுத்தி காமிப்பான் நடிகான் அழுது கொண்டே சொல்வான் நான் யார் அப்படி எனது கருணையாளனே என்னை படைத்தரப்பே நான் அந்த பாவம் செய்திருக்கிறேன் யா அல்ல நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்ல நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்ல நான் அந்த பாவம் செய்தேன் யா அல்ல என்ற நடிகான் அலாரமித்தவுடன்

நீ அழ வேண்டாம் நீ கவலை அடைய வேண்டாம் உன்னை நான் துருவி துருவி விசாரிக்க மாட்டேன் உன்னை நான் மன்னித்து விட்டேன் இந்த பாவத்தை ஆயிரத்திலும் நான் சொல்ல மாட்டேன் உனக்கும் எனக்கு மட்டும் தான் தெரியும்